பிக் பாஸ் சீசன் நைன்ல ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தின பிரபலங்கள்ல ஒருத்தவங்க தான் இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் Arora Sinclair. பாண்டிச்சேரியை வந்து சொந்த ஊரா கொண்ட இவங்க பிஎஸ்சி பாட்னி முடிச்சுட்டு ஜாபுக்காக சென்னை வந்திருக்காங்க. கெரியர்ல பெருசா எதுவும் சாதிக்க முடியாம இருந்த நிலையில தான் நிறைய பேர் இவங்க கிட்ட வந்து நீ நல்லா இருக்கியே, நீ ஏன் மாடலிங் பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஏத்தபடியே அவங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இருந்ததுனால ஈஸியா மாடலிங் இண்டஸ்ட்ரியில தன்னோட இருபத்தோரு வயசுலயே காலடி வச்சிருக்கிறாங்க அரோரா. இன்ஸ்டால தன்னோட கிளாமரான பிக்சர்ஸ் மற்றும் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு ரொம்பவே ஆக்டிவான இன்ஸ்டா செலிபிரிட்டியா மாறவே செஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட எயிட் லேக்ஸ்க்கு மேல ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. மாடலிங் மட்டும் இல்ல, ஒரு சில ஷார்ட் பிலிம்ஸ்லயும் நடிச்சிருக்கிறாங்க அரோரா. இவங்க இப்போ பிக் பாஸ் சீசன் நைன்ல கலந்துக்கிட்டு பலவிதமான கான்ட்ரவர்சியில மாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். செகண்ட் கண்டஸ்டண்டா உள்ள வந்த அரோரா விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போது என்னோட இமேஜ் பிக் பாஸ் மூலம் மாறப்போகுதுன்னு ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருந்தாங்க. கிராண்ட் லான்ச்ல வந்த அரோராவோட friend Riya last season Bigg Boss எயிட்ல கலந்துட்டு ஒன் வீக்லயே வெளியில போயிருப்பாங்க. இவங்க கிட்ட விஜய் சேதுபதி அவர்கள் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ரியான்னு கேட்டப்போ அரோராவை இப்ப எல்லாரும் பலூனக்கா பலூனக்கான்னு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த பேரை சொல்லி நீங்க அவங்களோட ஃப்ரெண்டு தானேன்னு கேக்குறாங்க. இப்போ அந்த டேக் நேம் மாறி பிக் பாஸ் அரோரான்னு எல்லாரும் சொல்லணும்னு நான் விரும்புறேன் சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா பிக் பாஸ் உள்ள வந்த அரோராவை வெளியில பல பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் இவங்களை ஏன் உள்ள விட்டு ஷோவோட மதிப்பை கெடுக்குறீங்க, இந்த தடவை செலெக்ஷன் பண்ண போட்டியாளருக்கு யாருமே சரியில்லை, இப்படி நிறைய கான்ட்ரவர்சி ரசிகர்களிடையே எழுந்துச்சு. ஆனா உள்ள போன அரோரா ஃபர்ஸ்ட் வீக்கு ரொம்ப தெளிவா விளையாடினதை பார்த்து மக்களிடையே ஐயோ இவங்களை நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்லாம் யோசிக்க வச்சுச்சு. ஆனா பிக் பாஸ் அப்படி நினைச்சிட முடியாததுக்கு எக்ஸாம்பிளா அரோராவால சில பல எயிட்டீன் பிளஸ் காட்சிகளும் இடம்பெற தொடங்குச்சு. ஆமாங்க, ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள வந்த துஷார் கூட இவங்க லிமிட் கிராஸ் பண்ணி நடப்பது போல சில வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியால வைரல் ஆகி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள் ஷோவே வெறுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஒவ்வொரு சீசன்லயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ரவர்சியில சிக்கிற கண்டஸ்டன்ஸை மக்கள் அடுத்தடுத்த வாரங்களை எலிமினேட் பண்ணி அனுப்புறது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கிற அரோரா எவிக்ட் ஆவாங்களா இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு ஓட்ஸும் ரொம்ப கம்மியா இருக்குது, கான்ட்ரவர்சியும் அவங்க மேல ஜாஸ்தியா இருக்குது. என்ன நடக்கும்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.